இத்தனோண்டா இருக்கு. வேற இவ்வளோதான் இருக்கா?
இந்தா இங்கே இருக்குண்ணே. இந்த புதுசாக
இது வெட்டி பொரிச்சிடலாமா ப்ரோ? நிஜமாவே என்ன குழம்பு வைப்பாங்களா இல்லை?
குழம்பு வைக்கலாம், பொறிக்கவும் செய்யலாம்.
சூப்பர். ஆ
கெண்டையாக கிடைக்குது.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
நம்ம ஊருக்குள்ள இருந்து தெரிலன்னு சொல்லலாமா ஐயா?
வெட்டுது மீன் இருக்கு போல.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தாமரைக்குளத்தில் இருக்கோம். நண்பர்கள் ரெண்டு பேர் தூண்டி வீசி குட்டி கட்டு கெண்டை மீனை பிடிச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம். என்ன சுற்றி சுற்றி கடற்கரையை ரசிச்சுக்கிட்டு இருக்கமே அப்படின்னு தோணுச்சு. திடீர்னு பிறப்பனசைக்கு உள்ளே போனால் அந்த ரகுநாதபுரம் ரோடு வரைக்குமே அதிகபட்சம் பச்சை பசேல்னு வயல்வெளியும் பனை மரங்களும் குளங்களும் அதிகமாக இருக்கும். அந்த குளம் ஃபுல்லாகவே தாமரை அள்ளின்னு நிறையா கிடக்குங்க. அதுவும் எஸ்பெஷலாக Thamaraikulam ஏரியா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த இடத்துல கெண்டை மீன் பிடிச்சிட்டு இருக்கிறதா இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஏரியா சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாலத்தை பொறுத்த வரைக்கும் தூண்டி போகிறவங்க ஒரு பெரிய பையே வச்சுருப்பாங்க. நரம்பு, கட்டை, உயிரேற அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க. ஒரு கம்பு வச்சுருக்காரு, அதில் நரம்புலாம் தூண்டி கட்டி சுற்றி வீசிட்டு இருக்காருங்க. என்ன உள்ளே கொண்டு போச்சு? இலைய தின்றுச்சா?
ஒரு டாலர் பிடிச்சாப்புல வருங்க. கரெக்டாக போறீங்க போறீங்களா?
இத்தனோண்டா இருக்கு,
இது பெருசுலாம் இருக்குங்க, கடிக்கும்.
கடிக்கல. கெண்டை தான் எல்லாமே.
ஆமாண்ணே.
வழக்கமாக நம்ம பாலத்தில் தூண்டி போடும்போது கிளி மீன்கோ வேற எல்லா பெரிய மீன்களுக்கும் போடும்போது சின்ன சின்ன மீன்கள் கிடைக்கும் பாருங்க. அதை விட ரொம்ப சின்ன சைஸாக இருக்குங்க இந்த கெண்டை. அதாவது குட்டியோண்டா இருக்கு. என்ன நண்பா மீன் இவ்வளோ சின்னதாக இருக்குன்னு கேட்டப்ப இந்த குளக்கரையில் இந்த அளவு தான் மீன் கிடக்குமா, அது ஒரு வேற ஒரு இடத்துக்கு போனால் கொஞ்சம் பெரிய பெரிய மீன்கள் கிடக்கும்னு சொன்னாருங்க.
வேற இவ்வளோ தான் இருக்கா?
இந்தா இங்கே இருக்குண்ணே.
பிடிச்சி பொறிக்குது.
இது வெட்டி பொரிச்சிடலாமா ப்ரோ? நிஜமாவே என்ன குழம்பு வைப்பாங்களா இல்லை?
குழம்பு வாங்கிக்கலாம், பொறிக்கவும் செய்யலாம்.
சூப்பர். ஆ இதுக்குள்ளே இதான் கிடக்கும் என்ன
ஆ ஆமாண்ணே, கிணறு கிடப்பாங்க.
கெளுறேன்.
ஜாஸ்தியாக இப்போ தான் குட்டி
அதான் கடிக்குது, எடுத்துட்டு போயிருதே.
குட்டி மீன் இது.
ஃபுல்லாக மண்ணோட வச்சிருக்கிய.
மண்ணோட இருந்தால் தான் உசுரோட இருப்பாங்க.
அப்படியா? தூண்டில்ல இற வைக்கிறத கவனிச்சிங்களா? இந்த ஊசியில் நூலை கோர்ப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் க செஞ்சாகணுங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒழுங்காக அந்த புழுவை வந்துட்டு தூண்டில் ஏற்றாமல் விட்டால் தூக்கி போடும்போதே புழு வழுகி ஓடிருங்க. திரும்ப வெறும் தூண்டிலாக இருக்கணும். ஆனால் மீன் கிடச்சிச்சு நம்ம நினச்சிக்கிற வேண்டியதுதான். ஆனால் புழு வீசும்போதே வந்துட்டு வழுகி ஓடிடும். அதனால் ஃபுல்லாக வந்துட்டு நண்பர் வைக்கிற மாதிரி ரொம்ப கான்சியஸாக யூஸ் பண்ணணும்.
அங்க தலைவர் என்ன மொட்டை எதுக்கு? ஐயா பத்தியில அவங்கள்ட்ட கேட்டது தப்பா போச்சே.
பாலத்துலேருந்து வீசும்போது தூண்டி சிக்கிருச்சு அப்படின்னா பெரிய பெரிய டெக்னிக்லாம் பண்ணி எடுக்கணுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர் ரொம்ப அசால்ட்டாக சிக்கின தூண்டியாக சரக்குன்னு குளத்துக்குள்ளே இறங்கி ரிலீஸ் பண்ணிட்டாப்புல. சூப்பராக ஒரு குட்டி கெண்டை மீன் மாட்டிருக்குங்க. ஆமாம், அதை கையில் ஏந்தி பார்ப்போம். நம்ம இதுவரையே பெரிய பெரிய பாறை கிளி மீன்லாம் தூக்கணும். இப்போ கெண்டையை இன்னைக்கு லைவாக பார்க்குறோங்க. தாமரை குளத்துல குளத்துல பிடிச்சது.
கொடிக்கிட்டே இருக்கா?
கம்பு கரெக்டாக நிறைய கிடக்கு போல இதில் கொண்டு போய் சிக்கி விட்டுருது.
ம் ம் குளிக்கிறதோ?
ம்
இந்த குளம் ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. உட்காந்து பீஸ்ஃபுல்லாக தூண்டில் போட்டுக்கிட்டு ஜாலியாக உட்காந்துருக்கலாம். நண்பர் ரொம்ப நேரமாக பாட்டு கேட்டுருந்தார். நான் தான் தயவுசெய்து இந்த பாட்டை நீங்கள் ஆஃப் பண்ணுங்க, இல்லைன்னா காப்பிரைட் அடிக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆஃப் பண்ண சொல்லிட்டேன்.
கம்புகளை கொண்டு போய் சிக்கி விட்டுருக்கு.
ம் வேற எங்கே இறக்கி ஆப்ஷனே கிடையாது. எப்பயுமே சைஸ் தான் வருமா?
கடிக்கும்னே, பெருசும் கடிக்கும்.
ஆ இன்னைக்கு தான் இப்படி இருக்கா?
பயந்தேன். ஆ இன்னைக்கு தான் நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
வேற எங்கே போடுவியா?
தப்பு ஒரு படியாக இருந்தா பார்த்தீங்கன்னா பூச்சியை தின்று பூச்சியை தான் நான் திங்கிது.
ம் ம்
என்ன குட்டி மீன் ஓட்டு அலை கொடுக்குது.
ம்
பெரிய மீன் நின்றாலும் கடிக்க விடாது.
ஆமாம்,
இதில் விளாட்டு தான்
கொண்டு போயிடுச்சா?
எப்படி
நல்லா தான் கடிக்குது. ஆ வந்துக்கிட்டு அவ்வளோ வருங்கண்ணே.
வெட்ட முடியலையோ?
டாப் மாற்றமா போவா, குஞ்செல்லாம் இறங்கிட்டாங்க.
இது அவங்க பிடிக்குமே கிடைக்கிறாங்க.
நம்ம ஊருக்குள்ள இருந்து தெரியலன்னு சொல்லலாமா ஐயா?
நிஜமாவே இன்னைக்கு ஒரு வேறுபட்ட எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. ஆமாம், எப்போவுமே கடலில் நம்ம மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு சூப்பராக தாமரை குளத்தில் கெண்டை மீன்கள் குட்டி குட்டியாக அழகாக, அதுவும் இந்த தாமரை நிறைஞ்ச ஒரு குளத்துல ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.